அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்பியோ நமக. தெய்வத்தின் குரல் ரொம்ப கேப் ஆகிடுத்து, ரொம்ப மன்னிக்கணும். பெரியவா அனுபவமாக அப்பப்போ போட்டுற தெய்வத்தின் குரலை போடுறது பெரியவா அனுகிரகம் பண்ணாதான், பெரியவா நினைக்கணும். அது மட்டும் எனக்கு தெரிஞ்சுடுத்து. இன்றைக்கி நீ தெய்வத்தின் குரல் பாவோடு அப்படின்னு சொன்னால் தான் முடியறது போல இருக்குது. ஏதோ இன்றைக்கி பெரியவா எனக்கு சொல்லியிருக்கா, அனுகிரகம் பண்ணியிருக்காளோ என்னமோ தெரியல, நீ இன்றைக்கி தெய்வத்தின் குரல் கொஞ்சம் போடுன்னு டைம் கொடுத்துருக்கா எனக்கு. ஏன்னா இல்லை, நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் சிலதெல்லாம் பண்ண முடியறதில்ல, ஏதோ ஒரு வேலை வந்துடுறது. அதான் சொன்னேன், பெரியவா நினைக்கணும். எதுவுமே பெரியவாளுடைய சங்கல்பம் இருந்தால் தான் எதுவுமே நம்மளால் பண்ண முடியுங்கிறத நான் புரிஞ்சுட்டேன். சரி, இன்றைக்கி பார்த்துருவோம் தெய்வத்தின் குரலை. ஓகே, கண்டினியூஸாக போட ட்ரை பண்ணுறேன். என்னுடைய ஒரு என்ன சொல்கிறது, டைம் மேனேஜ்மெண்ட் சரியில்லை, என்ன நான் வேணால் குறை சொல்லிக்கலாம். இருந்தாலும் பெரியவா சங்கல்பமும் இருக்குதுல்ல, அது மட்டும் நான் நினைக்கிறேன். பெரியவா சங்கல்பிக்கணும், ஓகே இன்றைக்கி இப்போ போடலாம் அப்படின்ட்டு. அது மாதிரி இன்றைக்கி ஏதோ என்னால் முடிஞ்சதை பார்க்கலாம். ஓகே, நாம் வந்து கடைசியாக வால்யூம் 1ல் 4.12, அதாவது 4வது சாப்டரில் 12வது தலைப்புங்கீழ வேதம் அது மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோஸ் பாருங்க, இதற்கு போட்டிருக்கேன் இல்லையா? தெய்வத்தின் குரல் தனியாகவே இருக்கும் அது. ஓகே, தெய்வத்தின் குரல்களை ஹெட்டிங்கில் இருக்கும் அது. சரி, இப்போ அந்த முதல் பாகத்திலேயே அடுத்த சாப்டர் 4.13 நினைக்கிறேன். நம்பரிங் சரியாக பார்க்கல நான் அந்த இதில். ஓகே, அதில் பெரியவா என் காரியம் வேதம்ங்கிற தலைப்புன்னு அப்படின்னு நினைக்கிறேன். அதில் என் காரியம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேசியிருக்கான். எனக்கு என்ன காரியம், நான் ஏன் இங்கெல்லாம் வரேன், உங்களையெல்லாம் பார்க்குறதுக்கு மெட்ராஸ்க்கு பட்டணத்துக்கெலாம் வரேன், எனக்கு என்ன காரியம், நான் ஏன் வரேன் அப்படிங்கிறத சொல்கிறா பெரியவா. அதாவது பெரியவா என்ன சொல்கிறா, நான் மாட்டுக்கு எங்கேயாவது கிராமத்தில் இருந்துட்டு ஏகாந்தமாக இருந்துட்டு பூஜை பண்ணிட்டு தியானம் செஞ்சுட்டு நிம்மதியாக இருக்கலாம். மடாதிபதி அவர் வாட்டுக்கு எங்கேயாவது கும்போணத்து பக்கத்தில் நிம்மதியாக தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பூஜையை பண்ணிட்டு ஒரு ஆசிரமத்தை கட்டிண்டு நிம்மதியாக இருக்கலாம் இல்லையா? எதுக்காக ஒரு ஊராக இந்தியா முழுக்க பிரயாணம் பண்ணினா பெரியவா இல்லையா? ஏன்னா எல்லா ஜனங்கள், பாமர ஜனங்களுக்கு கூட போய் நம்மளுடைய அந்த தர்மம், அந்த தர்மத்தை போதிக்கணும், அவளும் அதை ஃபாலோ பண்ணணும், அதை நசிச்சு போயிடக்கூடாது, வேத தர்மம் வேதம் இதெல்லாம் தழைக்கணும்னு தான் பாரத தேசம் முழுக்க மோஸ்ட்லி பெரியவா பிரயாணம் பண்ணியிருக்கா.
அதே மாதிரி ஒரு தரம் சென்னையில் இருந்தபோது இதை சொல்கிறா பெரியவா. இந்த தெய்வத்தின் பெரியவா பேச பேச அவர் ராகணபதி எழுதினது தானே. ஸோ நான் ஏன் வந்து இந்த கிராமத்துலாம் இல்லாமல் உங்களெல்லாம் பார்க்க இங்கே நான் வரேன். மடம் நடக்கிறதுக்கு இப்போ நீங்கள் பட்டணத்தில் கொடுக்குற மாதிரி இவ்வளவு பணம் தேவையே இல்லை. நான் கிராமத்தில் இருந்தேன்னா மடங்களுக்கு எப்போதுமே பணபலமோ ஆள்பலமோ எல்லாமே ரொம்ப குறைச்சலாக இருக்கணும்னு தான் என் அபிப்பிராயம். எந்த ஒரு மடமாக இருந்தாலும் ஆள்பலம் பணபலம் இதெல்லாம் குறைச்சலாக தான் இருக்கணும் அப்படிங்கிற பெரியவா என் அபிப்பிராயம். அது ரொம்பவும் பணத்தை சேர்த்துண்டு ஆள் பலத்தை சேர்த்துண்டு எல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு மடத்துக்கு. பரிவாரம், சிப்பந்தி, பட்டாளங்கள் நிறைய வேண்டியதே இல்லை அப்படிங்கிற பெரியவா. மடத்தில் அதிபதியாக யார் மடாதிபதியோ அவருடைய யோகியதை தான் அந்த மடத்துக்கு ஒரு பணம், அதுக்கு அந்த மடத்துக்கு ஒரு பலம் அப்படிங்கிறார். அந்த மடாதிபதி எப்படி ஒரு யோகியதையோடு இருக்கிறாரோ அதுதான் அந்த மடத்துக்கு பணபலமும் பலமும் அப்படிங்கிறார். இருந்தாலும் ஆனால் நீங்கள் நிறைய பணம் தரேள் அப்படிங்கிறதுக்காக நான் ஏகாந்தத்தை விட்டுட்டு இங்கே டவுனுக்கு நான் வரல, இந்த மெட்ராஸ்க்கு நான் வரல. நீங்கள் நிறைய பணம் கொடுக்குறீங்களே அப்படிங்கிறதுக்காகலாம் நான் வரல. பெரியவா வருவாளா? பணத்தை கோடி கோடியாக அவர் காலடியில் கொட்டினா கூட அவர் திரும்பி பார்க்க மாட்டார். உங்கள் பணத்துக்காகலாம் நான் வரலை இங்கே. என்னிடத்துல உங்களுக்கு நிறைய அன்பு இருக்குது, பக்தி இருக்குது. நீங்கள் கூப்பிட்டு நான் சம்மதிச்சு வந்திருக்கேன். அதில் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறது, அந்த ஆசையை நிறைவேற்றி நான் வந்ததில் உங்களுக்கு சந்தோஷம். இந்த ரெண்டுமே உங்கள் காரியம்தான். நீங்கள் தான் கூப்பிட்றேள், உடனே நான் வந்துட்டேன், அதனால் உங்களுக்கு சந்தோஷம். இதெல்லாம் உங்கள் காரியம், அதெல்லாம் பற்றி நான் நினைக்க கூட இல்லை. ஆனால் நான் ஏன் வந்தேன் பட்டணத்துக்கு? பட்டணங்களுக்கு நான் வந்திருப்பதில் என் காரியம் ஒன்று இருக்குது எனக்கு. அது என்னன்னா, பிராமணர்கள் வேதத்தை விடக்கூடாது, விட்டுடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் தொடர்ந்து வேத ரட்சணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு எண்ணி தான் நான் வந்திருக்கிறேன். வேத ரட்சணம், அதற்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும், இந்த வேதத்தை ரட்சிக்கணும். நம்முடைய மதத்தில் சகல சித்தாந்தங்களுக்கும் வாழ்க்கை முறைக்கும், எல்லா சித்தாந்தமும் வாழ்க்கை முறைக்கும் மூல வேராக இருக்கிறது வேதம். இது இந்த தலைமுறையோடு நசிச்சு போகக்கூடாது, அது கண்டினியூ ஆகணும். அப்படியே மேலே மேலே தொடர்ந்து எல்லா தலைமுறையும் அதனால் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து சொல்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். வேதத்தை விட்டுடாதீங்கோ, தர்மத்தை விட்டுடாதீங்கோ அப்படின்னு சொல்கிறதுக்காகவும் வேத ரட்சணத்துக்கு ஒரு வழி பண்ணுறதுக்காகவும் தான் நான் வந்திருக்கேன். பெரியவா அந்த வேத ரட்சணத்துக்கு வழி பண்ணலைன்னா இன்னைக்கு இந்த வேதம் இப்படி தழைச்சி இருந்திருக்காது, நசிஞ்சு போயிருக்கும். எத்தனை வேத பாடசாலையை கட்டி அவளை என்கரேஜ் பண்ணி அந்த குழந்தைகளை வரவழைச்சி படிக்க வச்சு இத்தனை வேத பிராமணா இன்னைக்கு நமக்கு கிடைக்கிறான்னு அதெல்லாம் பெரியவா அவா பாடசாலைகளில் படித்தவா தான். அந்த அப்படிப்பட்ட அந்த அனாதியான வேத தத்துவம் அதன் மூல ரூபத்திலேயே என்றென்றும் பிரகாசிச்சுட்டே இருக்கணும். அந்த ஜோதியை, அந்த தீவெட்டியை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சேவகனாக இந்த பிராமணர்கள் இருக்க வேண்டும். வேதம் ஒரு தீவெட்டின்னு வச்சுக்கோங்க. அந்த தீவெட்டியை தூக்கி பிடிச்சுட்டு நீங்கள் நிற்கணும். நீங்கள் தான் லைட்டு காமிக்கணும் எல்லாருக்கும். இப்போது இருக்கிற சமஸ்த பிரஜைகளுக்கும் எதிர்கால இப்போ இருக்கிற எல்லா பிரஜையும், பிராமணாலோ அப்ராமணாலோ யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அது வேணும், அந்த வெளிச்சம் வேணும். அதே மாதிரி எதிர்கால வாரிசுகளுக்கும் இவன் ஏதாவது இந்த மாதிரி ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணி தீரவே வேண்டும் அப்படிங்கிற பிராமணன் அதை விட்டுடக்கூடாது. மற்றவர்களை அதட்டி கொண்டு தனக்கு உயர்த்தி கொண்டாடுவதற்காக ஏற்பட்டதில்ல பிராமணியம். அதுதான் கரெக்டாக பெரியவா கரெக்டாக சொல்கிறான். எல்லாரையும் அதட்டி கிடட்டி வேலை வாங்கிட்டு இருக்கிறது பிராமணியம் இல்லை. பிராமணியம் எதற்கு? இந்த வேதம் தழைக்கணும், தர்மம் நசிந்து போகாமல் இருக்கணும், வேதம் நசிந்து போகாமல் இருக்கிற அதை காப்பாற்ற வேண்டிய கடமை உள்ளவன் ஒரு பிராமணன். சமூகத்தில் ஒரு பியூன், மசால்ஜி அப்படின்னு பெரியவா அது ஒரு பேர் சொல்கிறார், மசால்ஜி. இந்த காலத்தில் அந்த வேலை செய்கிறவன் பியூன் மாதிரி வேத விளக்க பிடிச்சுன்னு வழிகாட்டுறதுக்கு வழிகாட்டியாக அவன் இருக்க வேண்டும்ங்கிறார். விளக்கை எல்லா லோகமும் முழுவதையும் நம்மோடு மட்டும் இல்லாமல் எதிர்காலம் முழுவதற்கும் இந்த விளக்கை நீங்கள் காப்பாற்றிட்டு வரணும், அணையாமல் இருட்டாகி விடக்கூடாது. வேதம் போயிடுத்துன்னா இது இருட்டாயிடும் அப்படிங்கிற இந்த ஒரு கடமை உள்ளது. இந்த பிராமண சமூகத்தை சமுதாயத்தை கேட்டுக்கொள்வதற்காகத்தான் நான் இங்கே நகரங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா அதை ரட்சணம் பண்ண வேண்டியது ஒரு பிராமணனுடைய கடமை. அதை ரட்சிக்கப்பட்டால்தான் மற்ற தர்மங்கள்லாம் இங்கே காப்பாற்றப்படும். இன்னைக்கு நாம் ஆதிசங்கரர் இதெல்லாம் காப்பாற்றி இத்தனை மதங்களுக்கு நடுவில் 72 மதங்களையும் ஒன்றா ஆக்கி ஒரு அத்வைதம்ங்கிற ஒரு ஃபிலாசபியை உண்டாக்கி ஃபிலாசபியை அதே மாதிரி நம்ம தர்மத்தை காப்பாற்றி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நாம் தைரியமாக கோவில்களில் திருவிழா கொண்டாடுறோம், எல்லாமே பண்ணுறோம். அதே தான் பெரியவா இத்தனை வேதத்தை வேதம் வேதம் வேதத்தை காப்பாற்றுங்கோ, வேதத்தை காப்பாற்றுங்கோ, வேதம் படிங்கோன்னு சொல்லி சொல்லி அதை காப்பாற்றுங்கோ, அதை நசிச்சு போகாமல் வச்சுக்கோங்கோன்னு சொல்லி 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 தான் இன்றைக்கி இத்தனை வைதிகால்லாம் நமக்கு கிடைக்கிறா. நம்பாத்து காரியங்களுக்கும் நம்பாத்து நல்ல சுபகாரியங்களுக்கும் எல்லா வித காரியங்களுக்கும் அவள் நமக்கு இருக்கா. ப்ளஸ் நமக்கு ஏதாவது டவுட்டுனாலும் கிளியர் பண்ணுறதுக்கும் அவள் ஒரு குருவாக இருக்கா நமக்கு. எல்லாத்தையும் விட எல்லா உபநிஷத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டு எல்லாரும் படிக்கிறா, ஒரு கிளாஸே போகிறா ஒருத்தரும். அப்படிங்கும் பொழுது வேதமெல்லாம் ஆஃபீஸ் போகிறாலும் கற்றுக்கிறாள் இப்போல்லாம் இல்லையா, சாயங்கால கிளாஸ்லாம். இதெல்லாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு காரணம் தழைத்து ஓங்கி இருக்குது, இன்றைக்கி அழியலை, அது பெரியவா தான் காரணம். பட்டணங்களில் இப்படி ஆயிரக்கணக்கான ஜனங்கள் நீங்கள்லாம் வரேள், கிராமங்கள் அவ்வளோ வரமாட்டா இல்லையா? அதனால நான் எங்கேயோ உக்காண்டுண்டு யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லி சொல்லி சிலர்கிட்ட சொல்லி சொல்லி போய் பட்டணத்தில் போய் எல்லாட்டையும் சொல்லு, பட்டணத்தில் போய் எல்லாட்டையும் சொல்கிறதுக்கு பதிலாக நானே நேராக வந்துட்டேங்கிறா பெரியவா. இத்தனை பேர் கூட்டம் இங்கே தானே வருது, கிராமங்கள் அவ்வளோ கூட்டம் வராது இல்லையா? அதனால் ஏன்னா கிராமம் எல்லாமே பட்டணத்துக்கு வந்துட்டா. ஒரு சீசனில் கும்போணம் தஞ்சாவூர் பிராமணாலாம் சென்னையில் வந்து தானே செட்டில் ஆனோம். யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லி சொல்லி சுற்றி வளைச்சி வராமல் நேராகவே நானே நிறைய ஜனங்களுக்கு சொல்லணுன்னே வந்திருக்கேன். இதை உத்தேசித்தே நான் மடத்து ஆச்சாரங்களுக்கு பட்டணங்களில் எத்தனையோ பங்கம் இருக்குது. சுத்தமாக எங்களுக்கு பட்டணமெல்லாம் சரியாகவே வராது எங்களுடைய ஆச்சாரங்களுக்கு. எத்தனையோ பங்கம் ஏற்பட்ட போதிலும் பட்டணங்களுக்கு நான் வருகிறதுக்கு காரணம் இதுதான். நான் நினைச்சதை விடவும் ரொம்ப ஜாஸ்தி கூட்டமாக இருக்கு இங்கே. சிரமப்படுறேன். எனக்கு கூட்டம் ரொம்ப வந்தால் யோகிகளுக்கெல்லாம் கூட்டம் பிடிக்காது. உங்களையும் சிரமப்படுத்துகிறேன், எனக்கும் சிரமமாக தான் இருக்குது பட்டணம் வரத்துக்குங்கிற பிரிவு. ஆனாலும் இத்தனை கஷ்டங்களையும் ஆச்சார பங்கங்களையும் தாங்கிட்டு நான் ஏன் வரேன்னா, நீங்கள் எனக்கு வந்து இந்த வேதம் ரட்சிக்கப்படணும். நீங்கள் எத்தனையோ செலவழித்து பேட்டைக்கு பேட்டை பெரியா கொட்டகை கற்றையில் எனக்கு பந்தல் போட்டு என் பேச்சு கச்சேரிங்கிற பெரியவா தம் பேச ஸ்பீச்சை கச்சேரிகளுக்கு கேட்கணும்னு எத்தனையோ கஷ்டங்கள் நடுவே நீங்கள்லாம் வரேள் பாவம் என்னோட ஸ்பீச் கேட்கறதுக்கு. உங்களுடைய தப்பு சொல்லி மனசை கஷ்டப்படுத்தாமல் நான் மாட்டுக்கு போயிட முடியும். கச்சேரி பண்ணிட்டு, கச்சேரினா என்னென்னா பேச்சு சொல்கிறா பெரியவா, நான் மாட்டுக்கு ஒரு உபன்யாசத்தை கொடுத்து போயிடலாம். ஏன்னா எனக்கு நிறையா பணம் கொடுக்குற, என்னோட மடத்துக்கு பணம் கொடுக்குறேள், நான் மாட்டுக்கு உங்களை எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் உங்களுடைய தப்பை நான் சுட்டி காமிக்காமல் போயிடலாம்.
ஆனால் என் மனசு அதற்கு இடம் தராது. உங்கள் பணத்தையெல்லாம் வாங்கிண்டு உங்களுக்கும் ஊருக்கும் உலகத்துக்கும் எது நல்லது அப்படின்னு எனக்கு தோன்றதோ அதை சொல்லாமல் போய்விட்டால் பிரயோஜனமே இல்லை அப்படின்னு எனக்கு படுறது. அதனால்தான் வேதத்தை ரட்சியுங்கள், பிராச்சீன தர்மங்களை அனுஷ்டியுங்கள்னு திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை அப்படி செய்யும்படி பண்ணுற சக்தி எனக்கு இருக்கிறதோ இல்லையோ, உங்களெல்லாம் அப்படி பண்ண வைக்கிறதுக்கான சக்தி எனக்கு, ஆனால் சொல்கிறதுக்கான சக்தி எங்கிட்ட இருக்கு. அதை மட்டுமாவது நம்ம பண்ணி இப்படி காதில் போட்டு கொண்டிருக்கலாமேன்னு தான் நான் வந்திருக்கேன். எனக்கு என்னமோ கனாபிஷேகம் பண்ணுறேன், பீடாரோகணம் உற்சவம் எல்லாம் ரொம்ப விமர்சையாக பண்ணுறேன். பெரியவாளுக்கு பட்டண பிரவேசம் பண்ணுவா, பெரியவா வந்தா பெரியவாளுக்கு பீடாரோகணம் பண்ணுவா, கனாபிஷேகம் பண்ணுவா, எல்லாமே பண்ணுவா. நான் புது பெரியவாளுக்கு சென்னையில் அபிராம்புரமோ என்னமோ தெரியல, அதில் பண்ணியிருக்கா, நான் பார்த்துருக்கேன். கனகாபிஷேகமே பண்ணுவாள், தங்க காசால் அபிஷேகம் எல்லாம் அன்பால் எனக்கு பண்ணுறேள். இதற்காக கமிட்டி போடுறேள், வசூலிக்கிறேள், அப்பகலாக உழைக்கிறேள். ஆனால் இந்த கனகாபிஷேகம் மடத்துக்கு இனிமே வரப்போகிற ஆச்சாரியாளுக்கு சாஸ்வதமாக எப்படி நடக்கும்? வேதமே இல்லை அப்படின்னா மடம் எதற்கு, மடாதிபதிகள் எதற்கு? வேதம் இருந்தால் தானே ஒரு மடம் வேணும், ஒரு ஆச்சாரியாள் வேணும், எல்லாம் தோணும் உங்களுக்கு. வேதமே இல்லைன்னா இந்த ஆச்சாரியாளுக்கு பின்னாடி நீங்கள் எங்கே பட்டாபிஷேகம் பண்ண போறீங்க? இந்த மடத்து ஆச்சாரியாள்கள்லாம் இருப்பாளோ மாட்டாளோ? கனாபிஷேகம் நடக்குமா? எனக்கு பண்ணுறேலே இந்த முயற்சியை வேத ரக்ஷணத்துக்கும் கமிட்டி போடுங்கோ, வசூல் பண்ணுங்கோ, வேத ரக்ஷண நிதி அப்படின்னு பண்ணுங்கோ. அதெல்லாம் பெரிய அப்புறம் தான் வேத ரக்ஷண நிதியெலாம் அண்ணாதுரை ஐயங்கார் அப்படின்னு இருப்பார், அவரை வச்சு பண்ணார் பெரியவா. இப்போ ஒன்று அதெல்லாம் இருக்குது. வேதம் படிக்கிறவாளுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதும் சரி, வேதம் பரம்பரையாக படிக்கிறவாளுக்கு ஒரு பென்ஷன் மாதிரி கொடுக்குற நிறையா இது பிளான்ஸ் எல்லாம் பெரியவா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க வேத ரக்ஷண நிதியில். இன்னும் நடந்துட்டு இருக்குதெல்லாம். இப்படி பீடாரோகணத்துக்கு காட்டுற உற்சாகத்தை வேத லட்சணத்தில் காட்டி அதற்கு கமிட்டி திட்டம் எல்லாம் வசூல் பண்ணுங்கோங்கிறா பெரியவா. ஏன்னா எனக்கு பண்ணுறேன், என்னோட ஃப்யூச்சரில் வர என்னுடைய ஆச்சாரியாளுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்கணுமே. வேதம் இருந்தால் தானே மடம் இருக்கும், ஆச்சாரியாள் இருப்பா, மடாதிபதிகள் இருப்பா. அதை முதல்ல பண்ணுங்க, வேத ரட்சணம் பண்ணுங்கோங்கிறா பெரியவா. வேத ரட்சணத்தை அடுத்து சந்ததிக்கு ஜீவிய கர்மமாக ஆயுட்கால பணியாக வைக்க முடியாமல் கூட போகிறது. 8 வயசுலேருந்து ஆரம்பித்த அப்புறம் 10 வருஷத்துக்கு தினம் ஒரு மணி இளம் குழந்தைகளுக்கு வேத மந்திரங்களும் பிரயோகங்களும் வகுப்பு நடத்தும் பேட்டைக்கு பேட்டை ஒரு கூட்டுறவா அடிப்படையில் ஏற்பாடு பண்ணுங்கள் அப்படிங்கிற அதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. கிளாஸ் இப்போ நடக்கிறதே அதெல்லாம் முன்னாடி பெரியவா சொன்ன ஐடியாஸ். இதுதான் எனக்கு வாஸ்தவமான கனாபிஷேகம் உற்சவம் அப்படின்லாம் பேசின்னு இருக்கா பெரியவா. மேற்கொண்டு இதை பற்றி என்ன சொல்கிறாங்கிறது அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா. சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா. புரியறதா புரியலையாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ தான் நான் பேசுறது எனக்கு பிரயோஜனம், எனக்கு இல்லை எல்லாருக்கும் பிரயோஜனப்படுறதா, நானும் உருப்படியாக பேசுகிறேனான்னு எனக்கும் தெரியும். கமெண்ட் பண்ணுங்க, புரியறதா புரியறதா.